வணக்கம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பறிபோயிருக்கு. பல குடும்பங்கள் நிராதரவற்று நிற்குது. பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்தாலும் எந்த உயிரிழப்பையும் ஈடுகட்ட முடியாது. அந்த அடிப்படையில் பல பிள்ளைகள் அம்மாவை இழந்து, அப்பாவை இழந்து, பெரியப்பாவை இழந்து, சித்தப்பாவை இழந்து, மாமனை இழந்து, பல பெண்கள் கணவனை இழந்து, அப்பாவை இழந்துன்னு மிக கொடுமையான ஒரு சூழல். தமிழ்நாடு இன்னும் அதுலேருந்து இந்த சோகத்திலே மீண்டு வரல அப்படின்னு சொல்லலாம். தினந்தோறும் இப்போ வரைக்கும் நம்ம செய்தியை கேள்விப்படுறோம். இன்னைக்கு ஒரு பலி, ரெண்டு பலி, இன்னும் பலர் வந்து கவலைக்கிடமாக இருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். இந்த சமயத்தில் வந்து இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நியாயம் பேசக்கூடிய ஒருத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயத்தை தமிழ்நாடு முழுக்க ஒழிக்கணும், கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை வந்து கடும் சட்டப்பிரிவுகளை வழக்கு பதிவு பண்ணி கைது செய்யணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து வெறுமனே கள்ளச்சாராயத்தை ஒழிச்சா மட்டும் போதாது, மது விலக்கை கொண்டு வரணும். சாராயத்தில் கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் என்ன இருக்குது? இதில் உயிர் போனால் தப்புன்னா அதுலேயும் உயிர் போனால் தப்பு தான். இதில் வந்து கள்ளச்சாராயம் குடித்தா கண்ணு கண் பார்வை பறி போகுது, உடல் குன்றி போகுது, உடல்நலம் குன்றி போகுது, உடனடியாக உயிரிழப்பு ஏற்படுது. டாஸ்மாக் சாராயத்தில் குடிச்சான்னா பல மாதங்களில் ஓரிரு வருடங்களில் செத்து போகிறான். இப்போ ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த கள்ளக்குறிச்சியில் வாழக்கூடிய பெண்கள்கிட்ட கேட்டால் கூட அவங்களும் மது விலக்கு அப்படின்றத கோரிக்கையாக வைக்கிறாங்க. பொதுவாக வந்து பெண்களுக்கு தான் அதை பேசுவதற்கான தார்மீகம் இருக்குது. ஏன்னா மதுவால் அதிகப்படியாக பாதிப்படைகிறது பெண்கள் தான். அவங்க தான் வந்து குடித்த கணவனோடு ஒரு மனைவியால் வாழ முடியாது. அந்த கணவன் வந்து மனைவியை வந்து அவன் கொடுமைப்படுத்துவான், தாக்குவான், ஆபாசமாக பேசுவான், அவமரியாதை செய்வான், மோசமாக நடத்துவான், எல்லாமே செய்வான். அப்போ பெண்கள் தான் அதிகப்படியாக மதுவான பாதிக்கப்படுறாங்க. அதனால தான் பெண்கள் வந்து மதுபான கடைகளை மூட சொல்லி போராட்டம் பண்ணாங்க. கடந்த காலத்தில் திமுக மதுபான கடையை மூட சொல்லி போராட்டம் நடத்திய போது கூட திமுகவோட மகளிர் அணி சார்பாக அம்மையார் கனிமொழி தான் போராட்டத்தை எடுத்தாங்க. ஏன்னா பெண்கள் தான் பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில். இதில் வந்து மதுபான கடையை மூட சொன்னால் எப்பயுமே ஒரு பல்லவியை பாடுவாங்க, டாஸ்மாக் சாராயத்தை மூடிவிட்டோம்னா கள்ளச்சாராயம் வந்துடும் அப்படின்னு. அப்போ தமிழ்நாடு முழுக்க காவல்துறை என்ன பண்ணுது, தமிழ்நாடு முழுக்க உளவுத்துறை என்ன பண்ணுது, அவங்க சம்பளம் வாங்கிட்டு யாருக்கு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அப்புறம் இந்த டாஸ்மாக மூடுனா கள்ளச்சாராயம் பெருகிடுங்கிறதுல எந்த விதமான தர்க்க நியாயமும் லாஜிக்கும் இல்லை. நான் பல இடங்கள்ல பதிவு பண்ணிட்டேன், டாஸ்மாகால தான் கள்ளச்சாராயம் பெருகுது. எப்படின்னா, ஒருத்தன் வந்து டாஸ்மாகில் குடிச்சு குடிச்சு குடி நோயாளியாக மாறி போன ஒருத்தன் காலை எந்திரிச்ச உடனே குடிக்கணும், மாலையில வந்து படுக்க போறதுக்கு முன்னாடி குடிக்கணும், மதிய பொழுதுல குடிக்கணும், குடிக்காம இருக்க முடியாது, குடிக்காம இருந்தா கை நடுக்க வந்துடும் அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தன் அவன் ஒழுங்கா வேலைக்கு போக மாட்டான். வேலைக்கு போனாலும் ஒழுங்கினமா நடந்து கொள்வான். அவனை வேலைக்கு சேர்த்துக்கிறதுல வந்து மற்றவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அவன் தன்மானத்திலிருந்து சாலையில குடிச்சு விழுந்து கிடப்பான், அவமரியாதையா மற்றவங்களை நடத்துவான், இல்லை நடந்துக்குவான். இப்படி எல்லாமே போகும். அப்படிங்கிற பட்சத்துல வந்து குடி நோயாளியா மாறி போன ஒருத்தன்ட்ட அவன்கிட்ட காசு இல்லாத பட்சத்துல அவன் பொண்டாட்டிட்ட இருக்கக்கூடிய காசை பறிப்பான், இல்லை நகையை எடுத்துட்டு போவான், இல்லை தாலியை எடுத்துட்டு போவான், இல்லைன்னா சாலையில் நின்றுட்டு வர்றவங்க போறவங்ககிட்ட அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு பிச்சை எடுப்பான். இப்படி எப்படியாவது காசு சேர்த்து குடிச்சிட முடியாதா அப்படிங்கிற எண்ணம் தான் அவனுக்கு இருக்கும். அப்ப அப்படிப்பட்டவன் வந்து காசு இல்லாத பட்சத்துல இப்ப நூத்தி இருபது ரூபா நூத்தி முப்பது ரூபா காசு சாராயம் அப்படின்னா அதை டாஸ்மாக்கில் அப்படின்னா அதை வாங்க முடியலன்னா மலிவு விலை சாராயம் முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குது. அந்த காசை வச்சு ரெண்டு வேளைக்கு இல்லை ரெண்டு நாளைக்கு குடிக்கலாங்கிற மனதை கொண்ட ஒருத்தன் கள்ளச்சாராயத்தை நாடுவான். அப்ப இங்க டாஸ்மாக்கில் குடிநோயாளியா மாறி போன ஒருத்தன் அவனோட மாற்று தேர்வாக, அவன்கிட்ட காசு இல்லாத போது மாற்று தேர்வாக இந்த கள்ளச்சாராயம் இருக்கு. அப்ப இங்க பிரச்சனைங்கிறது கள்ளச்சாரத்தை ஒழிச்சா மட்டும் போதாது, மதுவிலக்குங்கிற நோக்கி நகரணும். அப்ப அதுதான் முழுமையான தீர்வாக இருக்க முடியும். கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாறு சமயத்துல மதுவிலக்கு பெரிய பேசுபொருளாக இருந்தது. அன்னைக்கு மது விலக்குக்கான போராட்டங்களை ஒடுக்கிய ஜெயலலிதா அம்மையார் கூட கடைசி நேரத்துல மது விலக்கை படிப்படியாக அமல்படுத்தணும்னாங்க. ரெண்டாயிரத்தி ப பதினாறுல வந்து சசிபெருமாள்னு ஒரு ஐயா வந்து காந்தியவாதி மதுவிலக்கு தொடர்பான போராட்டங்களை தனி ஒரு ஆளாக முன்னெடுத்தார். உண்ணாவிரதம் இருந்தாரு. மதுபான கடையை மூடக்கூறி கன்னியாகுமரி நடந்த போராட்ட களத்துல அங்கேயே இறந்து போனாரு. பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தியது. திமுகவோட தேர்தல் அறிக்கையில பிரதான அம்சம் மதுவிலக்கு அப்படின்னு ஐயா கருணாநிதி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம மது குடிப்பவனை மனிதாகவே ஏற்க முடியாது அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படி கடுமையா பேசப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு காலகட்டத்திலுமே கடுமையான மதுவிலக்கு கோரிய போராட்டங்களை வந்து திமுக முன் வச்சு. அம்மையார் கனிமொழி இந்தியாவிலே இளம் விதவைகள் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழுது. அது காரணம் மதுபான கடைகள் மூடன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. கொரோனா காலத்துல மதுபான கடை திறக்கப்பட்ட போது அந்த திறக்கப்பட்ட மதுபான கடையை மூடக்கோரி வீட்டு வாசலையே கருப்பு கொடி ஏந்தி கருப்பு கொடி தரித்து குடும்பத்தோடு போராட்டம் நடத்தியது ஐயா ஸ்டாலின் அவர்கள். இப்படி மதுவிலக்குங்கிற ஒண்ணு பேசுபொருளாக இருந்திருக்கிறது. இப்ப இந்த சமயத்துல மதுவிலக்குங்கிறது மறுபடியும் உயிர்ப்பிச்சு வருது. அதை வந்து விசிகா திமுகவோட கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய விசிகா கூட வைக்குது. இப்ப நாம் தமிழர் கட்சி வைக்குதுங்கிறதுல வந்து வியப்பு கிடம் இல்லை. ஆனா திமுகவோட கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய விசிகா மதுவிலக்கு கோரிய கோரிக்கை முழக்கத்தை வைக்கிறாங்க. அதுவும் இல்லாம செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கு அஞ்சு லட்சம் பெண்களை திரட்டி மதுவிலக்கு கோரிய மாபெரும் மாநாட்டில் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமயத்துல நேற்றைய தினம் தமிழக சட்டசபையில இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் நிகழ்ந்திருக்கு. அதுல வந்து முத்துசாமி, எந்த முத்துசாமி? மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமி இவ்வளவு நாட்களை எங்க போனான்னு தெரியல. ஏன்னா இதுல இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, மதுவிலக்கு அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, மாவட்ட ஆட்சியர் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. இதுல வந்து பொறுப்பேற்க வேண்டிய தார்மீக பொறுப்பேற்க வேண்டிய மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமி மீது எடுக்கப்பட்ட துறை சார்ந்த நடவடிக்கையாவது எடுக்கப்பட்டிருக்கா? எடுக்கப்பட்டுச்சா என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? ஒண்ணும் இல்லை. இப்ப சட்டசபையில பேசுறாரு, மதுவிலக்குக்கான சூழல் இப்ப இல்லைங்கிறாரு.
மதுவிலக்கு என்ன சூழல் இருக்கு? தேவைதான் இருக்கு. மக்கள் விரும்புறாங்களே இல்லையா? மது மதுவுக்கு அடிமையாகி குடிநோயாளியா மாறுறாங்களே இல்லையா? இளைஞர்களும் பெண்களும் கூட இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்காங்கல்ல, மாணவர்களும் மாறிக்கொண்டு வர்றாங்கல்ல. இது ஆபத்தா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே திமுக படிப்படியாக மதுவிலக்கை மேற்கொள்ளும் இருக்கு. படிப்படியா மதுவிலக்குன்னா இப்ப மூன்றாண்டு காலத்துல ஐம்பது விழுக்காடு அளவுக்கு மூடி இருக்கணும். மூடி இருக்காங்களா? ஐம்பது விழுக்காடு படிநிலையை அடைஞ்சுக்கணும். அடைஞ்சிருக்காங்களா? மாவட்டந்தோறும் வந்து இந்த மதுவான பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து மீட்பு நிலையங்கள் அமைப்போம் அப்படின்னாங்க. எத்தனை மீட்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு? நாற்பத்தையாயிரம் கோடி குடிக்கிறான். நாற்பத்தையாயிரம் கோடி குடிக்கிறான்னா ஒரு நாற்பது கோடிக்கு இந்த மதுவில் பாதிக்கப்பட்டவங்களை மீட்டு அந்த மதுங்கிற நோய்க்கு ஆட்படாமல் இருக்கிறதுக்கு அந்த நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கா? ஒண்ணுமே இல்லை. ஒரு பக்கம் இவர் முத்துசாமி வந்து மதுவிலக்கான சூழல் இப்ப இல்லை அப்படின்னு மழுப்புறாரு. அந்த பக்கம் அமைச்சர் துரைமுருகன், மூத்த அமைச்சர் துரைமுருகன், மூத்த அமைச்சர் துரைமுருகன் பேசுறதெல்லாம் தக் லைஃப் அப்படின்னு சமூக வலைதளங்களை கொண்டாடுறாங்க. ஆனா அதெல்லாம் தக் லைஃப் இல்லை, அதிகார திமிர், அப்பட்டமான பண்ணையார்த்தனம். அதுதான் அவரோட பேச்சு. அவர் நேற்று சொல்றாருங்க, அதாவது டாஸ்மாக் சாராயத்துல வந்து டாஸ்மாக் அந்த சரக்குல வந்து கிக்கு இல்லை, டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லைங்கிறதுனால அவன் கள்ளச்சாரத்தை நோக்கி போறான் அப்படின்னு சொல்றாரு. இது என்ன? இது ஒரு பொறுப்பு கொண்ட ஒரு அமைச்சரோட பேச்சா? இவ்வளவு பொறுப்பற்ற பேச்சு, இவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு. டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லை அப்படின்னா நாற்பத்தாயிரம் கோடிக்கு எப்படி வியாபாரம் ஆகுது? எப்படி வியாபாரம் ஆகுது? அடுத்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடிக்கு நாங்கள் இலக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுது அரசு. இந்த கிக்கு இல்லாத சாராயத்தை வச்சு தான் நாற்பத்தாயிரம் கோடியிலிருந்து ஐம்பதாயிரம் கோடியை உயர்த்த போறாங்களா? இப்ப என்ன பேச்சு இதெல்லாம்? அதுல கிக்கு இல்லை, அவனுக்கு இதெல்லாம் குடிச்சா சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி ஆயிடுது, பெரிய போதை தர மாட்டேங்குது, அதனால கள்ளச்சாரத்தை நோக்கி போறான். அதுக்காக வந்து வீதிக்கு வீதி வந்து காவல் நிலையம் அமைக்க முடியுமா அப்படிங்கிறார். வீதிக்கு வீதி காவல் நிலையம் அமைக்க தேவையில்லை. இருக்கிற காவல் நிலையங்கள், காவல் ஆய்வாளர்கள், காவல் அதிகாரிகள் பொறுப்புணர்ச்சியோடு வாங்குற சம்பளத்துக்கு மக்களுக்கு உண்மையா இருந்தா போதுமானது. அப்படி மக்களுக்கு உண்மையா இருக்காங்களாங்கிறதான் நம்மளோட கேள்வி. அப்ப அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. இவ்வளவு மரணம் நிகழ்ந்திருக்கு, அறுபத்தஞ்சு பேருக்கு மேல செத்து போயிருக்காங்க. இந்த மரணங்கள் நிகழ்ந்து இவ்வளவு உயிர்கள் போய் பல குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்த பிறகு கூட டாஸ்மாக்ல கிக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கள்ளச்சாரத்தை நோக்கி போறான். அதுக்காக வீதிக்கு வீதி நாங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் திறக்க முடியுமா அப்படின்னு தமிழ்நாட்டோட அமைச்சர் பேசுறாருன்னா இது அப்பட்டமான அதிகார திமிர் இல்லையா? அந்த கள்ளச்சாரத்துல உங்க உயிர், உங்க குடும்பத்துல ஒரு உயிர் போயிருந்தா இப்படி பேச்சை துரைமுருகன் எப்படி வெளிப்படுத்திருப்பாரா? என்ன பேச்சு இது? அந்த பக்கம் ஐயா ஸ்டாலின் வந்து நாங்க மது விலக்கு சட்டம், கடுமையான சட்டம் கொண்டு வர்றோம், மது விலக்கு சட்டம். இனிமே கள்ளச்சாரம் காய்ச்சினாங்கன்னா அவங்கள ஆயுள் தண்டனைக்கு ஆளாக்கிடுவோம். சரிங்கய்யா, நீங்க கள்ளச்சாராயத்துல ஒருத்தரை கைது பண்ணி வழக்கு நடத்தி அதுல சாட்சியங்களை சாட்சியங்களை எல்லாம் இறுக்கி அதை உறுதிப்படுத்தி அதுக்கு பிறகு தண்டனை கிடைச்சி அந்த தண்டனை ஆயுள் தண்டனையா மாறணும். ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, கள்ளச்சாராயம் காய்ச்சல் வந்துட்டு காசை வாங்கிட்டு கைதே பண்ண மாட்டாங்க.
வழக்கு போட்டு கைது பண்ணி வழக்கு நடத்தி தானே தண்டனை, அந்த தண்டனையில தானே ஆயுள் தண்டனை வருது. நீங்க தான் கைதே பண்ண மாட்டீங்களே, காசை வாங்கிட்டு விட்டுருவீங்களே. அப்புறம் மதுவிலக்கு சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்தாங்கன்னா திருத்தம் கொண்டு வரலான்னு, மதுவிலக்கு கொண்டு வான்னா மதுவிலக்கு சட்டத்துல திருத்தம் கொண்டு வர்றாராம். அல்ல ஐயா ஸ்டாலின் சொல்றார், இனிமே வந்து அந்தந்த காவல் எல்லைக்குள்ள காவல் எல்லைக்குள்ள வந்து டாஸ்மாக்கு இது டாஸ்மாக்கு பதில மாறா கள்ளச்சாராயம் காய்ச்சாங்கன்னா அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு இந்த காவல் காவல் நிலையமும் காவல் அதிகாரிகளும் பொறுப்புங்கிறார். என்னங்க புதுசா இருக்கு? ஒரு காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சறான்னா அந்த காவல் நிலையமும் காவல் அதிகாரியும் தான் பொறுப்பு. அது காலங்காலமா இருக்கு. அந்த எல்லைக்குட்பட்ட பகுதியில் கொலை நடந்தாலோ கொள்ளை நடந்தாலோ சட்ட ஒழுங்கு சீர்கட்டாலோ சட்டவிரோதம் நடந்தாலோ எல்லாத்துக்குமே காவல் நிலையமும் காவல் அதிகாரிகளும் தான் பொறுப்பு. இதுதான் காலங்காலமா இருக்குது. ஆனா புதுசா ஏதோ கண்டுபிடிச்சது போல, புதுசா ஏதோ அதிரடியா பண்ணது போல ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, இனிமே அவங்க தான் பொறுப்பு அப்படின்னு. இதை வச்சு உடன்பிறப்புகள் வந்து சமூக வலைதளங்களை உருட்டுறாங்க. அப்ப என்னன்னா, இது வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இந்த கள்ளச்சாராய மரணத்துல அறுபத்தஞ்சு உயிர் போயிருக்கே, இனிமே அப்படி நிகழ்ந்துடக்கூடாதே, எந்த உயிரும் இழந்துடக்கூடாதே அப்படிங்கிற எண்ணம் அந்த பார்வை திமுகவுக்கு இல்லை. இதை வந்து ஒப்பேத்தி விடணும், இதை கடத்தி விடணும், மற்ற சிக்கலை ஒப்பேத்தி விடணும், இதுதான் திமுக நினைக்குது. அதன் விளைவாத்தான் ஐயா துரைமுருகனும் அப்படி பேசுறாங்க, ஐயா ஸ்டாலினும் பேசுறாங்க, ஐயா முத்துசாமியும் பேசுறாங்க. அப்ப கடந்த காலத்துல வந்து திமுக மதுவிலக்கு அப்படின்னு போராடினது எல்லாமே அப்பட்டமான அரசியலுங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் திமுகவை எப்போதும் போல மிதவாத போக்கோடு செல்லமா தட்டா என்பது போல அணுகி கொண்டிருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு அநீதியை பேசணும், ஒரு கொடுமையை பேசணும்னா ஒண்ணு அதிமுக ஆட்சியா இருக்கணும், இல்ல அந்த கொடுமை உத்தரப்பிரதேசத்துலயோ ஜார்க்கண்ட்லயோ சத்தீஸ்கர்லயோ நடக்கணும். தமிழ்நாட்டில் நடந்தா, குறிப்பா ஐயா ஸ்டாலின் ஆட்சி நடந்தா ஒருபோதும் வாய் திறக்க மாட்டாங்க. கேட்டா இது சமூக நீதி அப்படிம்பாங்க.